அனைவருக்கும் வணக்கம். நேர்களால் நான், நேர்களுக்காக நான். அதாவது ஒரு மனிதன் நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்தான். இடையில் சில சிக்கல்களினால் அவன் இறங்கிவிட்டான். அதாவது அடுத்தவர்கள் நினைப்பார்கள் இவன் வீழ்ந்து விட்டான் என்று. அந்த சமயத்தில் நாம் மலைக்கு புற்கள் எப்படி பசுமையாக மிகவும் அழகாக செழிப்பாக மேலோங்கி இருக்கின்றது பாருங்கள், அந்த மாதிரி நாம் சிறப்பாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய எதிரி கூட நம்மை கண்டு சிலிர்த்து விடுவான். அப்படிதான் இருக்க வேண்டும். அடுத்ததாக நாம் எதிலும் ஒரு விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். விழிப்புணர்வு என்று சொல்லும் பொழுது அனைத்து விதத்திலும் தான் சொல்கின்றேன். இப்பொழுது ஒரு நல்லது கெட்டது ஒரு நிகழ்ச்சி நடக்கின்றது. அப்பொழுது நாம் சில பேர் 100க்கு 90 பேர் என்ன பண்ணுவார்கள், கெட் டுகெதர் கெட் டுகெதர்னு ஒன்றோடு ஒன்று நன்றாக பேசிக்கொண்டு காலத்தை விரயமாக்கி கொண்டு ஜாலியாக இருந்து கொண்டு நல்ல ஐட்டங்களை உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டு இப்படி காலத்தை போக்குவார்கள். அவர்களுடைய பிரியம் அப்படி 100க்கு 90 பேர். வேண்டாத நோய் பரவி கொண்டிருக்கிறது என்று அறிந்தும் நாம் கூட்டத்துக்கு நல்லது கெட்டதுக்கு அப்படி அனாவசியமாக சென்றால் நாம் துன்பங்களை தேண்டி கொண்டு வீட்டில் மற்றவர்களுக்கும் அதை பரப்பிக்கொண்டு எல்லோரும் துன்பப்பட வேண்டியதுதான். விழிப்புணர்வு வேண்டும். விழிப்புணர்வு இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அடுத்ததாக ஒரு நபர் நன்றாக குடிக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். ஓரளவுக்கு குடிக்கலாம், நன்றாக முட்டை முட்டை குடித்து கொண்டிருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அதில் என்ன விழிப்புணர்வு? லிவர் கெட்டுவிடும். கடவுளே வந்தாலும் காப்பாற்ற முடியாது. ஆதலால் அவன் என்னதான் காசு பணம் வைத்திருந்தாலும், என்னதான் தொழில் அதிபராக இருந்தாலும், என்னதான் உறவுகளையும் நட்புகளையும் கூட்டங்கூட்டமாக வைத்திருந்தாலும் அது அவனுடைய உயிரை பறித்துவிடும். அவன் சீக்கிரம் மேலே சென்று விடுவான். அனைத்தும் இருந்து என்ன பிரயோசனம்? இது ஒன்று. அடுத்தது சில பேர் என்ன செய்வார்கள், சிக்கனை செய்துவிட்டு அல்லது யாராவது ஒரு பண்டிகை பருவ காலத்தில் கொடுத்தார்களானால் அது தனக்கு போக மற்றவர்களுக்கு அப்பவே பகிர்ந்து கொடுத்து விட வேண்டும். வீட்டில் வேலை செய்பவர்களாகட்டும், உறவுகளாகட்டும், நட்புகளாகட்டும் அவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து விட வேண்டும். இதையே நாம் 2 நாட்களுக்கு வைத்து சூடு பண்ணி வைத்து கொள்ளலாம் என்று நான்வெஜ்ஜை ஃப்ரிட்ஜில் வைத்து சூடு பண்ணி பண்ணி சாப்பிடும் பொழுது அது ஃபுட் பாய்சன் ஆகிவிடும். அப்படி நாமளே சாப்பிட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஃப்ரிட்ஜில் வைத்து அது சாப்பிடக்கூடாது. காய்கறிகளை வைத்தாலே அதிக நாட்களுக்கு அது மிகவும் கேடு. பழங்களை வைத்தாலும் கேடு. அப்படி இருக்கும் பொழுது அதை நாம் நான்வெஜ்ஜை, இறைச்சிகளை, மீன், இந்த மாதிரி கோழி இது ஐட்டங்களை நாம் வைத்து சாப்பிடக்கூடாது. அது குழந்தைகளுக்கும் நாம் அறிவுறுத்த வேண்டும். என்னதான் அது விருப்பப்பட்டாலும் ருசி என்றாலும் அதை நாம் சாப்பிடக்கூடாது. இந்த விழிப்புணர்வு. அடுத்ததாக சில பேர் எதை எடுத்தாலும் காரம் அதிகமாக நாவுக்கு ருசியாக சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். கேட்டால் என்ன சொல்வார்கள்? எங்களுக்கு இதுதான் பழக்கம் என்று சொல்வார்கள். பழக்கத்தை வழக்கமாக்கி கொண்டால் நாம் துன்பத்தை வழக்கமாக்கி கொண்டு வாழ வேண்டியது அவசியமாகிவிடும். அது தேவையா? நாம் காரத்தை மிகவும் கம்மியாக குறைவாக சாப்பிட வேண்டும். பெரியவர்களாகட்டும் சிறியவர்களாகட்டும் நாக்கில் எறும்பு கடிப்பது போல் சுறுசுறுவென்று சாப்பிடும் பழக்கத்தை நிறுத்தி கொள்ள வேண்டும். அதாவது காரம் குறைவாக இருந்தால், உப்பு புளி காரம் கம்மியாக இருந்தால் அது உணவு ருசி கம்மியாக தான் இருக்கும். அதற்கென்று அதிகமாக போட்டு சாப்பிட்டால் உடல் நலம் மிகவும் பாதிக்கும். அதுவும் வயதானவர்களுக்கு மிகவும் பாதிக்கும். அதிலும் ஒரு விழிப்புணர்வு வேண்டும். அதே போல் வாகனத்தை எடுத்துக்கொண்டால் வெகு தூரத்துக்கு பிரயாணம் செய்வதென்றால் நடுநிசையில் பிரயாணம் செய்ய வேண்டியது அவசியமில்லை. 12 1 மணிக்கு கிளம்பினால் நாம் விடியற் காலையில் ஒரு ரூம் போட்டு குளித்துவிட்டு செல்லும் இடங்களுக்கு செல்லலாம் என்று சொல்வது தவறு. நடு நிசையில் குடித்துவிட்டு வாகனம் நாம் குடிக்க மாட்டோம். நாம் விழிப்புடன் தான் கார் ஓட்டுவோம், வாகனத்தை கையாளுவோம். ஆனால் எதிரில் வருபவர்கள் தூக்கம் கெட்டு வெளி மாநிலத்தில் இருந்தெல்லாம் லாரிகள் வர வாய்ப்பு உண்டு. அப்போ அவங்க தூக்கம் கெட்டியிருப்பார்கள், குடித்திருப்பார்கள். நமக்கு விபத்து ஏற்பட 100க்கு 75 வாய்ப்பு உண்டு. இது விழிப்புணர்வு தேவை. இப்படி பல விதத்தில் விழிப்புணர்வு இருக்கின்றது. மனிதனுக்கு எடுத்துக்கொண்டால் அவன் மரணிக்கும் வரை விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அதற்கு பிறகு பார்க்கலாம். அடுத்ததாக அவன் எங்கு சென்றாலும் குடும்பத்தோடு ஒன்றாக இருக்க வேண்டும். நீ அங்கே பாரு, நான் இங்கே பார்க்குறேன் அப்படி என்று புது இடத்துக்கு போய் அப்படி சொல்லக்கூடாது. எல்லோரும் ஒரே இடத்தில்தான் இருக்க வேண்டும். உல்லாச பிரயாணம் போக வேண்டும் என்று ஆசைப்பட்டு பிரயோஜனமில்லை. குழந்தைகளை தண்ணீர் உள்ள இடத்துக்கு படகில் ஓட்டி செல்வது, படகிலேயே 24 மணி நேரம் இருந்து அங்கேயே உண்டு, அங்கேயே உறங்கி அங்கேயே எல்லாம் பண்ணுவது அது தேவையில்லாத வேலை. அதில் என்ன ஒரு ஜாலி? குழந்தைகளை கூட்டிக் கொண்டு குடும்பத்தோடு சென்று அதிலும் படகு கவிழ்ந்து எத்தனை பேர் விபத்துக்குள்ளாகிறார்கள். நடப்பது எப்படியும் நடக்கும், எங்கிருந்தாலும் நடக்கும் என்று சொல்வது தவறு. நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகு நடப்பது நடக்கட்டும் என்று விட்டால் மனதுக்கு திருப்தியாக இருக்கும். நாம் அனாவசியமாக வேண்டாத செயல்களில் இறங்கிக் கொண்டு நடப்பது நடக்கும் எங்கிருந்தாலும் என்று சொல்வது முட்டாள்தனம். அது முட்டாள்தனத்திலும் மிகவும் முட்டாள்தனம். அப்படி இருக்கக்கூடாது. அதே போல் நாம் ஒருவரிடம் பேசும் பொழுது கூடவே எதிரெதிராக ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்ளக்கூடாது. அப்பொழுது மற்றவர் நம் சொல்வது நமக்கு புரியாது, நாம் சொல்வது மற்றவருக்கு புரியாது. பிரச்சனைகள் பெரிதாக வாய்ப்புண்டு. பிரச்சனைகள் பெரிதானால் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் மன உளைச்சல் தானே. நம்மால் மன உளைச்சல் ஏற்படும் பொழுது அது நம்மேல் அனைவருக்கும் வெறுப்பு உண்டாகிவிடும். வெறுப்பை சம்பாதிப்பது மனித இனம் அல்ல. மனித இனமானது மக்கள் எல்லாம் குடும்பத்தாராகட்டும் வெளிமக்களாகட்டும் விரும்ப வேண்டும். நல்ல மனிதர், அமைதியானவங்க அப்படின்னு விரும்ப வேண்டும். நம்மை கண்டால் சீ சீக்கிரம் விலகி விடுவோம் என்று இருக்கக்கூடாது. அது மனித இனத்துக்கு அடையாளம் அல்ல. அப்போ மிருகத்துக்கும் மனித இனத்துக்கும் என்ன வித்தியாசம்? நமக்கு 6 அறிவு, அதுக்கு 5 அறிவு. 6 அறிவு சிந்திக்கும் திறன் உடையது நம்மளுடைய அறிவு, 6வது அறிவு. அதை நாம் பயன்படுத்தி கொண்டு நல்லவர்களாக வாழ்ந்து விடுவதுதான் சிறப்பு. அந்த ஜென்மம் எடுத்தோம், நன்றாக பயன்படுத்தினோம், 4 பேருக்கு உதவிகரமாக இருந்தோம். நாம் வார்த்தைகளும் நம்முடைய செயல்களும் யாரையும் துன்புறுத்தக்கூடாது. நம்மிடம் இருந்து வரும் வார்த்தைகள் அடுத்தவர்கள் மனதை புண்படுத்தினால் அது நமக்கு வீண்தான். அப்புறம் இப்படி ஒன்றுக்கொன்று சமாதானத்தோடு இருக்க வேண்டும். மகிழ்ச்சி. தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது VS Roma.